அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சிவபெருமானுடைய அருள் எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சிவனோட அருள் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா அந்த சிவன், சிவ தத்துவம், சைவ மதத்தை, சைவ சித்தாந்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரியன். சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தான் சிவம், சிவ தத்துவம் அப்படிங்கிறத குறிக்கிற காரக கிரகம். அப்போ சூரியன் யார் யாருடைய ஜாதகத்துல எல்லாமே லக்னத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா, லக்னாதிபதி கூட சம்பந்தப்பட்டிருந்தா, அல்லது சந்திரனோட சம்பந்தப்பட்டிருந்தா, சந்திரனோட சம்பந்தப்பட்டா அது தேய்பிறை அமாவாசைன்னு சொல்லப்படுது. ஆனாலுமே சந்திரனோட சூரியன் சம்பந்தப்பட்டது அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த சிவ தத்துவத்தோட ஒரு ஈடுபாடு, ஈர்ப்பு இருக்கும்னு அர்த்தம். இந்த தொடர்பு அப்படிங்கிறது பார்வையா இருக்கலாம், செயற்கையா இருக்கலாம், அல்லது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி சூரியனோட கர்ம பதிவா கூட இருக்கலாம். இப்படி லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் இதோட சூரியன் தொடர்பு கொள்றது, அது போக சூரியனின் கர்ம பதிவை கொண்டவங்களுக்கு இவங்களுக்கு அந்த சிவ தத்துவத்துல, சிவனை வணங்குறதுல, சிவன் சார்ந்த ஐடியாலஜியில செயல்படுறதுல ரொம்ப ஈர்ப்பு இருக்கும். இது போக சூரியன் பொதுவா ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சமா இருக்கிறது, திக்பலமா இருக்கிறது, அல்லது தசாபுத்தியா வர்றது, சில சமயங்கள்ல நீச்சமா இருக்கிறது, குறைந்த பகையா வர்றது, அதிக பகையா வர்றது, வர்க்கோத்தமம் ஆகிறது, இதுல ஏதோ ஒன்னோ அல்லது ரெண்டோ அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கும் அந்த சிவ தத்துவத்தோட ஈடுபாடு, விருப்பம் இருக்கும். அதுலயும் குறிப்பா லக்னத்தோட தொடர்பு அல்லது தசாபுத்தியோட தொடர்பு இருந்தா அது இன்னும் அதிகமான ஈடுபாடு தரும். அவங்க அதுல சின்சியரா சரியான முறையில விருப்பப்பட்டு இயங்குனாங்க, செயல்பட்டாங்க, சிந்திச்சாங்க அப்படின்னா நிச்சயமா சிவன் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படியான ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு பொதுவா எந்த மாதிரியான குணாதிசயம், எந்த மாதிரியான விருப்பம், ஈடுபாடு இருக்கும் அப்படின்னா, சிவம் அப்படின்னாலே அந்த ஆழ்ந்த தீவிர ஆன்மீகம், ஆசாபாசம் இல்லாத ஆன்மீகம், அசையா நிலை, இருள் தன்மை, இயங்கா நிலை, இந்த தவம், தியானம், யோகா, முக்தி, மோட்சம், பக்தி, இதுக்கு மட்டும் முக்கியத்துவம் தர்ற ஒரு சித்தாந்தம் தான் சிவ சித்தாந்தம். இதுல எல்லாத்துலயுமே இந்த சூரியன் வளர்த்தவங்க, சூரியன் லக்னாதிபதி லக்னத்தோட சம்பந்தப்பட்டவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல அதீத ஈடுபாடு இருக்கும், விருப்பம் இருக்கும். அப்போ சிவன் சார்ந்த தத்துவம், சிவன் சார்ந்த கோயில்கள், சிவன் சார்ந்த பாடல்கள், இதுல எல்லாத்துலயுமே ஆழமா ஈடுபட ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை கண்டுக்காம பெருசா அதுல நாட்டம் இருக்கும், ஆனா பெருசா அதுல ஈடுபடாம இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கிடைக்கும். ஆனா அந்த அளவுல, அந்த வீரியத்துல கொஞ்சம் மீடியமா இருக்கும் அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சில சமயங்கள்ல சூரியன் சம்பந்தப்படாமையும் சிலருக்கு சிவனை பிடிக்கும், சிவதத்துவம் ரொம்ப ஈர்ப்ப தரும், அதுல ஈடுபாடா இருப்பாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு ராகு அல்லது கேது வலுத்த ஜாதகமா இருக்கும்.
அதே போல் சனி வலுத்தாலும் சிவனை பிடிக்கிற ஜாதகர்கள் இருக்காங்க. எப்படி சார் சொல்றீங்க, சனினாலே அந்த தகப்பன் அந்த சூரியனை சூரியனுக்கு எதிரின்னு சொல்றாங்களே, சனினா இருள், சூரியன்னா வெளிச்சம், அப்போ சூரியன் குறிக்கிறது சிவன், சனி குறிக்கிறது இருள், அப்போ டைரக்ட் ஆப்போசிட்ல அப்படின்னா அது எல்லா நேரங்கள்லையும் இல்லை. இந்த தவம், தியானம், முக்தி, மோட்சம், ஆசாபாசமற்ற நிலை, தனிமை, இருள், இது எல்லாத்தோட இந்த மாதிரியான தத்துவங்களோட சனியும் ஒத்து போகும். சனியும் இந்த தத்துவத்துல இணைஞ்சு நிற்கும். அப்படி பார்க்கும்போது சூரியனும் சனியும் சேம், கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஐடியாலஜி கொண்டதுதான். அது செயல்படுகிற விதத்துல தான் வேரியாகுமே தவிர தத்துவத்துல எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அதனால சனி வளர்த்தவங்களுக்கும் சிவனை பெரும்பான்மையான சமயங்கள்ல பிடிக்கும். அதுபோக ஒரு சிலருக்கு குரு வளர்த்த ஜாதகர்களுக்கும் சிவனை அதிகமாக பிடிக்கும். ஏன்னா அல்டிமேட் ஆன்மீகம் எதுன்னு தேடும்போது, தான் யாருன்னு சுயத்தை தேடும்போது அல்டிமேட்டா சிவனும் உள்ள வந்து தான் ஆவாங்க. மற்ற தேடல்களுக்கு மற்ற மற்ற தெய்வங்களோட தத்துவம் சித்தாந்தத்துக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் அல்டிமேட்டா தான் யாரு, ஆன்மானா என்ன, இறப்புக்கு அப்புறம் என்ன நடக்குது, பிரபஞ்சம், யூனிவர்ஸு, இப்படியெல்லாம் தேடுற ஒருத்தருக்கு சிவ தத்துவம் உள்ள வந்தே ஆகும். ஸோ அந்த வகையில் குரு வளர்த்தவங்களுக்கும் சிவனோட ஈடுபாடு அதிகம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இப்படியான ஜாதக அமைப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் சிவனை தாராளமாக வணங்கி சிவனுடைய அருளை பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். உங்கள் ஜாதகத்தில் எந்த தத்துவம் அதிகமாக வெளிப்படுற மாதிரியான கிரகமைப்பு இருக்கோ, புதனா, செவ்வாயா, அதாவது கிருஷ்ணரா, விஷ்ணுவா, முருகனா, அல்லது சிவனா, அல்லது அம்பாளா, அல்லது உக்ர தெய்வமா, இந்த மாதிரி எந்த தத்துவம் அதிகமாக வெளிப்படுற மாதிரியான ஜாதக அமைப்பு உங்களுக்கு இருக்கோ அதை பார்த்து அது மூலயமா ஒரு தெய்வத்தை, ஒரு தெய்வத்தின் துணையை, அந்த தெய்வத்தோட சித்தாந்தத்தை பிடிச்சு உங்க ஆன்ம முன்னேற்றத்துக்கு நீங்க கொண்டு போகலாம். அதுல எந்த தவறும் இல்லை. ஸோ அப்படி ஒரு நல்ல சிறப்பான உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற ஒரு தெய்வ அமைப்பு உங்களுக்கு உண்டாகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை முன் வச்சு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஜாதகத்தை பற்றின டீட்டெயில் அனலைசிஸ் ஆடியோ ரெக்கார்டட், அதாவது ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், குடும்பத்தில் எப்படி, வேலையில் எப்படி, தொழில் எப்படி, வருமானத்தில் எப்படின்ற டீட்டெயில்டான மொத்த ஜாதகத்துக்கும் சிறப்பான அந்த எப்படி செயல்படும், என்ன பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது பாசிட்டிவ் அப்படிங்கிற டீட்டெயில் அனலைசிஸ் ஆடியோ ரெக்கார்ட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வெறுமனே கரியர், ப்ரொஃபஷனல் லைஃப் பற்றின கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம பண ஈர்ப்பு மெய்யியல் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு சேனலும் நம்ம துவங்கி போய்கிட்டு இருக்குது, நல்லா போய்கிட்டு இருக்கு, சிறப்பான வரவேற்பு இருக்குது. ஸோ அதை அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். அதுலேயுமே நீங்கள் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நமக்கு தேவையானதை எப்படி பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதும், அதோட நம்மளோட கர்மாவை மெச்சூர்டாக பக்குவமாக கொண்டு போய் ஒரு நல்ல வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற நடைமுறை செயல்பாடுகளை, விளக்கங்களை அல்லது வகுப்பாக அங்கே சொல்லித் தருவோம். ஸோ அதில் விருப்பம் இருக்கவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.